அதானி ஊழலை மறைக்கிறதா திமுக? தற்போது அதானி ஊழல் பற்றி பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராம்தாஸ் அறிக்கைக்கு அவரை கண்டபடி விமர்சனம் செய்த திமுகவின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பார்லிமெண்ட் எடுத்தாலே நம்ம ராகுல் காந்தி தான் சொல்கிறாரு, அதானி அதானி அதானி. இன்றைக்கு பாராளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் நாளை புறக்கணித்து அமளியில் ஈடுபட்டார். அமெரிக்காவில் வந்த ஷேர் மார்க்கெட் விஷயம் சொல்லப்பட்டதுன்னா, அதானி நிறுவனங்கள் அவர்களுடைய சோலார் பேனலில் ஊழல் பண்ணியிருக்கிறதா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அமெரிக்கன் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தெல்லாம் திரட்டி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்தியாவில் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பணம் கொடுத்ததா தான் பிரச்சனை. இது விஷயமாக தான் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் அமளியில் ஈடுபடுறாரு. எதிர்கட்சி அங்கே அதுதான் செய்வாங்க. நம்ம ஸ்டாலின் தானே சொன்னார், எதிர்கட்சிங்க அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வாருங்க, அந்த மாதிரி பண்ணுறாரு. ஆனால் அதில் சொல்லப்பட்ட மாநிலங்கள்னால் இன்னும் ஃபுல் டீட்டெயில் வரல, எல்லாம் என்கொயரி வரணும். தமிழ்நாடு, சத்தீஸ்கர், தெலங்கானா மற்றும் ஒடிசா சொல்கிறாங்க. இல்லை தெலங்கானாவில் அப்போ இருந்தது சந்திரசேகர ராவ் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சமயத்தில். தமிழகத்தில் இருந்தது நம்ம செந்தில் பாலாஜி தான் மின்சாரத்துறை அமைச்சர். ஒடிசாவில் அப்போ நவீன் பட்நாயக் ஜேடிஎஸ் இருந்தது, ஜே நவீன் பட்நாயக் கட்சி. அடுத்து சத்தீஸ்கரில் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். இதுதான் இப்போ சொல்லப்படுற விஷயம் மேலோட்டமாக. இந்த விஷயமா விசாரணைலாம் நடக்கணும். இப்படி தமிழகத்தை பற்றி சொல்லும்போது டாக்டர் ராம்தாஸ் க கடுமையாக அறிக்கை விட்டுருக்காரு, இதெல்லாம் விசாரணை வேணுன்ற மாதிரி. ஆனால் பத்திரிகையாளர்கள் இங்கே முதல் தடவை ஸ்டாலின் கிட்டே இதை பற்றி கேட்டிருக்காங்க. சாதாரணமாக பல பத்திரிகையாளர்கள் ஸ்டாலின் கூட இன்டர்வியூவில் என்ன கேட்பாங்க, உங்களுக்கு எந்த சினிமா சார் பிடிக்கும், உங்களுக்கு எப்படி சார் நீங்கள் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறீங்க, விதவிதமாக இப்படி தான் கேள்வி பார்ப்பாங்க. ஆனால் முதல் தடவை ஸ்டா ஒரு பத்திரிகையாளர் ஸ்டாலின் கிட்ட ராம்தாஸுடைய அறிக்கையை பற்றி கேட்டதுக்கு வேலை இல்லாதவங்கன்னு இருக்கார். இதே ராம்தாஸ் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இதுலலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஆறுலலாம். அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி அவர் எவ்வளோ பெரிய வயதில் முதிர்ந்தவர், நான் வட மாவட்டத்தை சார்ந்தவன், அவங்களுடைய இது என்னன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ ஸ்டாலின்னா பதில் சொல்லியிருக்கணும், இது ஊழல்லாம் நடக்கலை அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒரு கேள்வி எழுப்பப்படுது, அந்த கேள்விக்கு ஊழல் இருக்கா இல்லையான்னு அவங்க பதில் சொல்லலாம். அதை விட்டு அவர் வேலையற்றவர்னா இதுவாக பதில்? ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு ஏதாவது ஆர்டர் போட்டாரா இதை பற்றி? ஒரு ஊழல் வந்தால் என்ன பண்ணால் ஒரு விசாரணை அது வைக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தானே இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு விசாரணை கொடுக்க வேண்டியது தானே. இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன நான் பண்ணார் நினச்சா ஆளுநர் மாளிகை அப்படிலாம். இப்போ மட்டும் ஏன் எப்படி பேசுகிறாரு? அதான் அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, ரெட்டை நாக்கு திமுக, ரெட்டை வேட திமுக. மேலும் ஏன் இவங்க எவ்வளோ தூரம் இருந்தாங்கன்னு அன்புமணி கடுமையாக அப்பாவை சொன்னது விமர்சனம் பண்ணுறாரு. பிஜேபியில் இருக்க எல்லா தலைவர்களும் விமர்சனம் பண்ணுறாங்க. எது எப்படியோ நீங்களே என்ன பண்ணுவீங்க, அதானி அதானின்னுவீங்க. பார்லிமெண்ட்டில் எத்தனை தடவை அவங்க எம்பிங்கெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க. நீ இப்போ இப்படி வரும்போது நீங்கள் விசாரணை கமிஷனு விசாரணை கமிஷனில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஆர்டர் போட வேண்டியது தானே, இல்லை சிபிஐக்கு அனுப்ப வேண்டியது தானே? எதுவுமே செய்யாமல் இப்படி ஒரு இது சொல்லிட்டா சரியா?
பொதுமக்கள் பணங்க எல்லாம் பொதுமக்களுக்கு பதில் சொல்லணும். இதெல்லாம் கேட்டால் இந்த மாதிரி பதில் சொல்வது என்பது முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையை கட்டாயம் வரணுன்றது அனைத்து மக்களின் எதிர்பார்ப்பாகும். நன்றி, வணக்கம்.